அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. 100 நாள் 100 வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி 34வது நாள். இது ஒரு அற்புதமான ஒரு பதிவு. என்னென்னா, பெரும்பாலும் பார்த்திங்கன்னா, அதாவது குளிச்சுட்டு வந்து மேக்கப் போடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி தேவைப்படுது. அப்போ பார்த்திங்கன்னா பெட்ரூமில் பார்த்திங்கன்னா பீரோலேயும் கண்ணாடி வச்சுருப்பாங்க, அல்லது வந்து கபோர்டு போட்டிருப்பாங்க. கபோர்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி வச்சுருப்பாங்க. அதாவது தென்மேற்கு பெட்ரூமில் கபோர்டு வச்சு அந்த கபோர்டில் கண்ணாடி வச்சுருப்பாங்க. அல்லது ட்ரெஸ்ஸிங் ரூம் வாங்கிட்டு வந்து அந்த பெட்ரூம்குள்ளே ஏதோ ஒரு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அது எப்படி சிறப்பாக அப்படின்னா, அது வந்து 1000 மடங்கு தவறான விஷயம். எப்பயுமே நீங்கள் பெட்ரூமில் வந்து கண்ணாடி வைக்காதீங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்காதீங்க. அது என்ன காரணம் அப்படின்னு நாம் ஆராய முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். அதனால் நீங்கள் வந்து இந்த டிப்ஸில் வந்து தெரிஞ்சுங்க, வைக்கக்கூடாதது பெட்ரூமில் கண்ணாடின்னா கண்ணாடி இருக்கக்கூடாது. இதை மட்டும் நோட் பண்ணிக்கங்க. அதுதான் சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்லா தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.